அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கர்மம் விழுந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக மனவருத்தம் அடைகிறேன் நண்பர்களே. ஆம், முதல்ல மன்னித்துக் கொள்ளுங்கள், பல விடயங்களை நான் சொல்ல போகிறதுக்கு நினைச்சு என்ற நீங்கள் நினைக்கலாம் இலங்கையை பற்றி அதிகம் தூத்தி திரிறாண்டு. நிச்சயமாக இது என்ற சொந்த கதைகள் ஒன்றுமே இங்கே இங்கே இல்லை. எல்லாம் பிறர் எனக்கு சொல்லும் கதையை உங்களுக்கு முன்னால் வச்சு அதற்கு ஒரு தீர்வு காணத்தான் நான், அதாவது பிரயோசனமாக இருக்குமோ என்று எண்ணித்தான் அந்த வீடியோக்களை செய்கிறது. அதனால் நீங்கள் ஒரு சிலர் என்னில கோபப்படுறதை நான் கவனிக்கக்கூடியதாக இருக்குது. நிச்சயமாக கருத்துக்களும் கோபங்களையும் தாங்க தாங்க இயலாதவனும் வீடியோ செய்ய இயலாதன்னு எனக்கு தெரியும். அதனால் ஒரு ஒரு விடயத்தை இன்றைக்கு உங்களுக்கு முன்னால் வைக்கிறேன். எப்படின்னு பார்த்தோமா இருந்தால், குடியுரிமை குடியுரிமைன்றது வந்து ஒரு மனுஷனுக்கு ஒரு பாஸ்போர்ட் கிடைச்சியா இருந்தால், அதாவது எனக்கு ஜெர்மன் பாஸ்போர்ட் மாதிரி இலங்கை பாஸ்போர்ட்டில் இருக்கிற ஆளுக்கு அந்த இலங்கை பாஸ்போர்ட் வச்சிருக்கவனுக்கு இலங்கையில் எல்லா உரிமையும் இருக்குது. அது சிங்களவனுக்கு அதிக உரிமை, தமிழனுக்கு இவ்வளோ உரிமைன்றது அங்கே இல்லை. ஆனால் இப்போ பார்க்க என்னமோ தமிழனுக்கு இவ்வளோ உரிமை தானோ என்று எண்ண தோன்றுது. ஆம், ஒரு நண்பர் எனக்கு ஜெர்மன் ஜெர்மனுக்கு போன மட்டும் கூறிய ஒரு சோக கதையைத்தான் உங்களுக்கு முன்னால் வைக்கிறேன். இதை முடிஞ்சால் சிங்கள அரசியல்வாதிகளுக்கோ இல்லை தமிழ் அரசியல்வாதிகளுக்கோ கொண்டே சேர்க்கிறது தமிழராகிய உங்கள்ட கையில தான் இந்த இதை ஒப்படைக்கிறேன். ஏனென்று பார்த்தோமா இருந்தால் அவர்களுக்கு தான் இதால் ஒரு தீர்வு காண்டு காண முடியும். நான் கத்துறது மட்டும்தான், அதாவது நீங்கள்லாம் தீர்வு எடுக்க முடியும். ஸோ அதற்காக இந்த சோக கதையை கொஞ்சம் கேளுங்க. முடிஞ்சால் அனுரகுமார திசாநாயகன்ற கட்சியில் உள்ள தமிழ் அரசியல்வாதிகள் இது அனுரகுமார திசாநாயகன்ற காதில் கொஞ்சம் போட்டு வையுங்க. நல்ல ஒற்றுமையாக வாழ்றண்டா முதல் இதுவரை தான் திருத்த வேணும். அதாவது களவெடுக்கலாம், அல்லாட்டி பிரச்சனை வரலாம், அல்லாட்டி எல்லாம் வரலாம். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு வேணும். ஆனால் இங்கே நாங்கள் எல்லாம் செய்யலாம், ஆனால் தமிழருக்கு ஒரு தீர்வும் இல்லை. அதாவது ஒரு தீர்வும் கிடையாது என்ற எண்ணத்தோட தமிழர்கள் ஏங்கி கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஈழத்திலையும் சரி, அல்லாட்டி புலம்பெயர்ந்த தேசங்களையும் சரி. இப்போ பார்த்தீங்கன்னா புலம்பெயர்ந்த தேசங்களில் உள்ள இந்த எம்பசிகள், இந்த எம்பசிகளில் வந்து பல சுத்து மாத்துகள், பல ஏமாத்துகள், பல கொள்ளைகள் நடந்து கொண்டிருக்கிற விடயம் ஏன் என்னும் இந்த அனுரகுமார திசாநாயகன் அரசுக்கு தெரியல. ஸோ அது அதாவது ஒரு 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 தமிழன் கொண்டே ஒரு பாஸ்போர்ட்டை ரினியூ பண்ண கொடுத்தா ஒரு வருடம் சொல்லுது. அந்த ஒரு வருடத்துக்கு பிறகு அவருக்கு ஒரு வருடமாக அவற்றை அதாவது எந்த ஒரு பிஸ்னஸ் முயற்சியும் செய்யலாமல் கிடக்கு. ஒரு நாட்டை விட்டு நாடுக்கு போயலாம் கிடக்கு, இல்லாட்டி ஒரு ஆஃபீஸுக்கு போய் ஒரு விஷயத்தை காட்டுறதுக்கு பாஸ்போர்ட் காட்டலாம் கிடக்கு. ஏன்னா பாஸ்போர்ட் கிட்ட கையில் இல்லை. ஸோ இதனால் தமிழன்ற வாழ்வாதாரம் பின்னடையுது பின்னடையுது. ஸோ அப்படி கொஞ்சம் நிலையில் அவர் அந்த பாஸ்போர்ட்டை வரையில என்று ஃபோன் பண்ணி கேட்டால் ஜெர்மனியில் உள்ள இலங்கை எம்பசிலேருந்து அவர் சொல்கிறார், அதாவது எம்பசியரோ இல்லை யாரோ ஒரு ஆள் அங்கே சொல்கிறார்கள், நீ அதாவது மூன்று லட்சத்தி இருபத்தையாயிரம் ருப்பீஸை இலங்கையில் உள்ள இந்த அக்கௌண்ட்டுக்கு போடு, உனக்கு பாஸ்போர்ட் வரும் என்று. ஸோ அப்படி அவர் என்ன செய்கிறது, நீ எல்லா கர்மத்தையும் தாங்கிட்டோம், இந்த கர்மத்தையும் தாங்கிடுவோம் என்று பணத்தை கொடுத்து பாஸ்போர்ட்டு கொடுத்து அடுத்த கிழமையே பாஸ்போர்ட்டு தன் கையில் கிடைச்சதுன்றதையும் சொன்னார் கவலையாக. ஸோ இது இந்த நிலை, இந்த அவலம் ஏன் தமிழர்களுக்கு என்று தெரியலை.
இது தனியாக ஜெர்மனில் எம்பசி மட்டுமல்ல, பிரான்ஸ்லேயே நடந்துட்டு இருக்குது, ஆஸ்திரேலியாவில் நடந்துட்டு இருக்குது, பல இடத்துல நடந்துட்டு இருக்குது. அதாவது உண்மையை சொல்லப்போனால் கடவுளுக்கு தான் ஒரு நமஸ்காரம் போடணும். நாங்கள் எல்லாம் நேஷனாலிட்டி எடுத்து ஜேம் ஜேர்மன் வேறு வேறு சிட்டிசன் எல்லாம் எடுத்தாக்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கு. என்னென்னா இப்படியான துன்பங்கள் எங்களுக்கு காதில் எட்டுறே இல்லை. இப்படி ஒரு ஆள் சொல்லிக்கான் எட்டும். தயவு செய்து முடிஞ்ச வரை உங்களோட அரசியல்வாதிகள் இதுக்கு ஒரு நல்ல தீர்வு எடுக்கும் தீர்வு எடுக்கிறதுக்கு பாராளுமன்றத்தில் கதையுங்க. தயவு செய்து இதை பற்றியான விடயங்களை இது இந்த வீடியோ நான் முதலே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னே போட்டுட்டு, ஆனால் இன்னும் அதை பற்றி நடவடிக்கை எடுக்கல. இன்னும் புலம்பெயர்ந்த இள தமிழர்கள் இந்த இலங்கை குடியுரிமை வச்சிருக்கிறவர்கள் கஷ்டப்படுறார்கள். அதை புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். முடிஞ்ச வரை சேவை பண்ணுங்க.